Sajith Premadasa வடகிழக்கில் 1000 பௌத்த விகாரை அமைப்பதில் மறைமுகமாக செயற்பட்டவர். செல்வராசா கஜேந்திரன். பண்டாரவன்னியரின் 221வது நினைவு நாள் அனுஷ்டிப்பு. தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமையினை இலங்கையில் அங்கீகரித்த ஒரே ஒரு கட்சி ஐக்கிய சோசலிச கட்சி. ஸ்ரீதுங்க ஜெயசூரிய. தென்பகுதி வேட்பாளர்கள் காத்திரமான பேச்சுவார்த்தைக்கு அழைத்தால் அது தொடர்பில் கூடி ஆராய்ந்து முடிவுகளை எடுக்க தயார். சுரேஷ் பிரேமச்சந்திரன். பாராளுமன்றில் தோழர் 30 நிகழ்வில் EPDP-உடன் இணைந்த தமிழ் மக்கள் கூட்டணியின் மாவட்ட அமைப்பாளர். நாமல் ராஜபக்ஷ நேற்று முளைத்த காளான், அவரை வளர்த்தவர்கள் தமிழரசு கட்சியினர். செல்வராசா கஜேந்திரன். யாழில் காதுகளால் வாகனத்தை இழுத்து சாதனை. ஜனாதிபதி தேர்தலில் தமிழரசு கட்சியின் ஆதரவு யாருக்கு? சுமந்திரன் வெளியிட்ட தகவல். தேர்தலில் ரணில் வெற்றி பெற்றால் நாடாளுமன்றம் கலைக்கப்படும், பிரதமர் அறிவிப்பு. நிறைவுக்கு வந்த இந்திய இலங்கை மித்ரா சக்தி ராணுவ பயிற்சி. ரணிலோடு கைகோர்க்க தயாராகும் சஜித்தின் மேலும் பல ஆதரவாளர்கள். சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தம், ரணில் விடுத்துள்ள எச்சரிக்கை. தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இது ஒரு பௌத்த நாடு, சிங்கள நாடு, இதை பேணி பாதுகாப்போம் என்று குறிப்பிட்டு வடகிழக்கில் 1000 பௌத்த விகாரை அமைப்பதாகவே பேரினவாதிகள் 75 வருடங்களாக கூறுகின்றனர். சஜித் பிரேமதாசவின் தேர்தல் விஞ்ஞாபனமும் அவ்வாறு தான் இருக்கின்றது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வராஜா கஜேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சனிக்கிழமை அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் உள்ள வர்த்தக நிலையங்களுக்கு தெளிவூட்டும் துண்டு பிரசுரம் வழங்கும் செயற்பாட்டில் ஈடுபட்ட வேளை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
75 வருடங்களாகவே வந்து தமிழர்களுக்கு உரிமை கொடுக்க மாட்டோம் என்று தான் சொல்லி வந்திருக்கிறார்கள். குறிப்பாக சிங்கள மக்களுக்கு அவர்கள் எப்பொழுதுமே அந்த நேர்மையான கருத்துக்களைத்தான் சொல்லி வருகின்றார்கள். வந்து அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களில் அவர்கள் எப்பொழுதுமே இது ஒரு பௌத்த நாடு, சிங்கள நாடு, இதை பேணி பாதுகாப்போம் என்ற அடிப்படையில் தான் அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களை வெளியிட்டு வந்திருக்கின்றார்கள்.
இவ்வாறான ஒரு சூழலிலே அது ரணில் விக்ரமசிங்கவனுடைய தேர்தல் விஞ்ஞாபனமும் சிங்கள பௌத்த நாடு என்பதாகத்தான் இருந்திருக்கிறது. வடகிழக்கில் 1000 புத்த விகாரைகளை அமைப்போம் என்பதாகத்தான் இருந்திருக்கிறது. சஜித் பிரேமதாசாவினுடைய விஞ்ஞானமும் அதுவாகத்தான் இருந்திருக்கிறது. சஜித் பிரேமதாசாவும் புத்த சாசன அமைச்சராக இருந்த பொழுது நீராவியடி பிள்ளையார் கோயிலிலே ஆலய அந்த முற்றத்திலே ஒரு பௌத்த பிக்குவினுடைய சவம் எரிக்கப்பட்டது. அது அவருடைய அனுமதியோடு, அவருடைய ஆலோசனைகளோடு, வழிகாட்டல்களோடு தான் அந்த சவம் எரிப்பு சம்பவம் நடைபெற்றது. ஒரு இந்து ஆலய வளவுக்குள் போட்டு அதை எரித்து தமிழர்களை போட்டு எரிப்பது போன்ற ஒரு செயல்பாடு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்திலே நாவல்குழியிலே ஒரு சட்டவிரோத விகாரை ரயில்வே எல்லைக்குள் கட்டப்பட்டிருந்தது. அதற்கு எதிராக பிரதேச சபையில் வழக்குகள் போடப்பட்டிருந்த பொழுது அந்த வழக்குகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக ரயில்வே திணைக்களத்தோடு பேசி புத்த சாசன அமைச்சினூடாக ஒரு ஆவணத்தை அந்த விகாரைக்கு சொந்தமான ஆவணமாக அனுப்பி அந்த விகாரை நீதிமன்றத்தினால் தடுக்கப்படுகின்ற நிலைமை தவிர்க்கப்பட்டது என்பது இவர் புத்த சாசன அமைச்சராக இருந்த பொழுதுதான் நடைபெற்றிருந்தது. ஆகவே அனுரகுமார திசாநாயக்காவை பற்றி சொல்ல தேவையில்லை. மிக மோசமான இனவெறி கொண்ட ஒருவர். தமிழர்களை 1.5 லட்சம் தமிழர்களை இறுதிப் போரிலே அழித்தொழிப்பதற்காகவே பல்லாயிரக்கணக்கான சிங்கள இளைஞர்களை திரட்டி இராணுவத்திற்கு கொடுத்திருந்த ஒரு கொலை வெறி பிடித்த ஒரு கூட்டத்தினுடைய ஒரு தலைமை சக்தியாக அவர் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் வந்து வடகிழக்கை வழக்கு போட்டு பிரித்த ஒரு மிக கர்ண கொடூரமான இனவெறியர்கள். அவர்கள் எல்லோருடைய நிலைப்பாடுகளுமே அதுதான். இதில் நாமல் ராஜபக்சவுடைய நிலைப்பாடு ஒரு புதிய நிலைப்பாடு கிடையாது. வந்து இதற்காகத்தான் நாங்கள் சொல்கிறோம், வந்து நீங்கள் ஆறாவது தமிழர்களுக்கு உரிமை கொடுக்க போகிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் தேர்தல் விஞ்ஞாபனத்திலே எழுதி உங்களுடைய சொந்த மக்களுக்கு, சிங்கள மக்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள் இந்த தோல்வியடைந்த ஒற்றையாட்சியை ஒழிக்கப் போகிறோம், சமஷ்டியை கொண்டு வரப் போகிறோம் என்பதனை தேர்தல் விஞ்ஞாபனம் ஊடாக வெளிப்படுத்தி விட்டு வாருங்கள் என்று சொல்வது அதற்காகத்தான் நாங்கள் அதனை சொல்கின்றோம். சரி, அதற்கெல்லாம் அப்பால் இன்று நேற்று முளைத்த காளானாக இருக்கிற இந்த நாமல் ராஜபக்சவுக்கு இந்த கருத்தை சொல்லக்கூடிய துணிச்சலை கொடுத்ததில் சுமந்திரன், சம்பந்தன், இந்த அரியநேத்திரன், இந்த ஸ்ரீதரன் உட்பட தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்திலே போட்டியிட்டு 10ஆம் ஆண்டு, 15ஆம் ஆண்டு, 20ஆம் ஆண்டிலே வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும். விக்னேஸ்வரன் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு குற்றவியல் விசாரணையை நடத்துவதற்கான அதிகாரங்கள் இல்லை என்பது நன்றாக தெரிந்த பிற்பாடும் தொடர்ச்சியாக உள்ளக விசாரணைக்குள் பொறுப்புக்கூறலை முடக்கி சர்வதேச விசாரணை வேண்டாம் என்று சொல்லி இனப்படுகொலையாளிகளை பாதுகாக்கின்ற செயல்பாடிலே இவர்கள் எல்லோரும் கூட்டாக செயல்பட்டு வந்தவர்கள். குறிப்பாக இந்த இனப்படுகொலையாளி கோட்டாபய ராஜபக்ச 2019ஆம் ஆண்டு பதவியேற்ற பிற்பாடு ஜனாதிபதியாக இருக்கிற பொழுது 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திலே இலங்கை தொடர்பாக ஒரு தீர்மானம் வந்த நிலையிலே அந்த சந்தர்ப்பத்திலேனும் வந்து பொறுப்புக்கூறல் விவகாரத்தை மனித உரிமைகள் பேரவையிலிருந்து வெளியே எடுத்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற முயற்சியை எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மிக தீவிரமாக முன்னெடுத்து கொண்டிருந்த பொழுது எங்களுடைய தேசிய அமைப்பாளர், எங்களுடைய கட்சி செயற்பாட்டாளர்கள், எங்களுடைய மாவட்ட அமைப்பாளர் துசாந்தன், எங்களுடைய மாவட்ட அமைப்பாளர் குகமாராஜா சார் உட்பட எங்களுடைய கட்சி சார்ந்தவர்கள் தாயகத்திலும் எங்களுடைய தாயகத்தில் இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள், புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடுகளை ஏற்றுக்கொண்ட தரப்புகள் எல்லாம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை நோக்கி கொண்டு செல்வதற்கு முயன்ற போது அப்பொழுது கூட 19ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடக்க இருந்த ஜெனீவா தீர்மானத்தில் கூட இவர்கள் கடிதம் எழுதினார்கள். தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் இருந்த அவர்களுடைய அனைவரும் அறுதி பெரும்பான்மை கொண்ட தலைமை சக்தி என்று குறிப்பிட்டு கடிதம் எழுதப்பட்டது. ஜெனீவாவிலே கொண்டு வரப்படுகிற தீர்மானம் என்ன வடிவத்திலேனும் நிறைவேற்றப்பட வேண்டும். அது தமிழர்களுக்கு எதிராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஜெனீவாவில் எங்களுக்கு இலங்கை தொடர்பாக ஒரு தீர்மானம் வேண்டும் என்று. ஏனென்றால் இலங்கை தொடர்பாக ஒரு பிடியை வைத்துக் கொள்வதற்கு அமெரிக்காவுக்கும் மேற்கு நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு தீர்மானம் இருந்தால் போதும். அதில் தமிழர்களை அறுத்து கறி சட்டியிலே போட்டு சமைத்து பேரினவாதிகள் உண்பதாக இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை. அவ்வாறான ஒரு தீர்மானம் வந்தால் போதும். இந்த கயவர்கள் இந்த இனப்படுகொலையாளிகளை பாதுகாப்பதற்கு கொடுத்த ஆதரவு, அந்த துணிச்சல் தான் இன்று நாமல் ராஜபக்சவுக்கு இந்த திமிரை கொடுத்திருக்கிறது. வந்து தங்களுக்கு எதுவும் நடக்காதுன்னு சொல்லி 1920களிலே முஸ்லீம்களுக்கு எதிராக படுகொலைகளில் ஈடுபட்டமைக்கு எதிராக பிரித்தானியாவிலே வந்து வழக்கு போடப்பட்டிருந்தது. அந்த வழக்கிலே இங்கிருந்து சென்ற தமிழ் தலைவர்கள் வாதாடி அந்த சிங்கள தலைவர்களை பாதுகாப்பாக மீட்டு கொண்டு வந்த பொழுது அந்த நன்றி கடனுக்காக கொழும்புக்கு வந்திறங்கிய அந்த தமிழ் தலைவர்களை குதிரை வண்டியில் ஏற்றி குதிரையை கலட்டி விட்டு தோளிலே குதிரைகள் போன்று இழுத்தார்கள் இந்த சிங்கள தலைவர்கள், பண்டாரநாயக்கா உள்ளிட்ட சிங்கள தலைவர்கள். அந்த அளவுக்கு தமிழனிடம் கடமைப்பட்டிருந்தார்கள், பயந்திருந்தார்கள். ஆனால் இன்று 1.5 லட்சம் தமிழ் மக்களை கொன்றவர்களை இந்த தமிழ் தலைவர்கள் சொல்லுகின்ற இந்த அடிமைகள் ஜெனீவா வரை சென்று சர்வதேச விசாரணை இல்லாமல் மீட்டிருக்கிற நிலைமையிலே துரத்தி துரத்தி அடிக்கிறார்கள் எங்களுடைய மக்களை என்று சொல்லிச்சுன்னா எங்களோட மக்கள் சிந்திக்க வேண்டும். இவர்கள் தான் எங்களுடைய மக்களுடைய நலன்களுக்காக இன்று வாக்கு கேட்டு அலைகின்றார்களா? பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறார்களா? இவர்கள் தான் அரசோடு பேசம் பேசுகின்றார்களா என்பதை எங்களுடைய மக்கள் நன்றாக சிந்திக்க வேண்டும். ஆகவே நாமல் ராஜபக்ச இன்று அந்த கருத்தை பேசுகிறார் என்று சொல்லி சொன்னால் அவர் சீன சார்பானவர் என்பதற்காகத்தான் இன்று ஊடகங்கள் அதை பெருமைப்படுத்துகின்றன. இவரே இன்று இந்தியாவினுடைய நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு ஒத்துழைக்கக்கூடிய ஒருவராக அவர் இருப்பாராக இருந்தால் அவர் தந்திரமாக சிங்கள மக்களுக்கு அப்படி சொல்லிவிட்டு பதவிக்கு வந்த பிறகு அவர் எங்களுக்கு எல்லாம் தார என்று சொல்லியிருக்கிறார், ரகசியமாக எல்லாம் இருக்கென்று எங்களுடைய மக்களுக்கு கதை சொல்லி அவருக்கு வாக்கு போட சொல்லி சொல்லக்கூடியவர்கள் தான் இவர்கள்.
முல்லைத்தீவிலும் பண்டாரவன்னியனின் நினைவு தினமானது அனுஷ்டிக்கப்பட்டது. இதில் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஏ ஜெகதீசன், தமிழரசு கட்சியின் உறுப்பினர் ஜீவன் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்ததுடன் அஞ்சலியும் செலுத்தியிருந்தார்கள். முல்லைத்தீவு நகரில் அமைந்திருந்த ஆங்கிலேயரின் கோட்டையை 1803ஆம் ஆண்டு இதே போன்றதொரு நாளில் போரிட்டு கைப்பற்றி இரண்டு பீரங்கிகளையும் மாவீரன் பண்டாரவன்னியன் கைப்பற்றிய நாளாக இன்றைய நாள் அடையாளப்படுத்தப்பட்டு ஒவ்வொரு வருடமும் இந்த நினைவேந்தல் இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நினைவு நாளை பலரும் கொண்டாடி கொண்டு வருகின்றார்கள். பண்டாரவன்னியன் ஒரு தமிழ் அரசன். அந்நிய படைகள் இந்த முல்லைத்தீவு நகரிலே சூழ்ந்து கொண்டிருந்த வேளையிலே அந்த அந்நிய படைகளின் கனரக ஆயுதங்கள் பீரங்கிகளை எதிர்த்து வாளும் அம்புவில் இப்படியான ஒரு சாதாரண படைக்கலங்களோடு படைக்கருவிகளோடு இந்த முல்லைத்தீவு நகரில் அமைந்துள்ள இந்த மண்டபத்துக்குள் அந்நியருடைய ஆதிக்கத்தோடு இருந்த மண்டபத்துக்குள் புகுந்து அவர்களை கதிகலங்க வைத்து அங்கிருந்து இரண்டு பீரங்கிகளை எடுத்துச் சென்றதாக வரலாறு சொல்லுகின்றது. அது நடந்து 221 ஆண்டுகள். அப்படிப்பட்ட ஒரு தமிழ் வீரனை நாங்கள் நினைவு கூறுகின்றோம். இது இலங்கை அரசாங்கம் கூட சுதந்திரமடைந்த காலத்துக்கு முன்னர் நடந்த நிகழ்வு. ஆனா இலங்கை அரசாங்கம் கூட இப்படிப்பட்ட ஒரு வீரனை மனதில் நிறுத்தி தங்களுடைய பாகுபாடு அல்ல தமிழினம் என்று பார்க்காமல் நிச்சயமாக அந்த வீரனை கௌரவித்திருக்க வேண்டும். ஒரு அந்நிய படைகளின் ஆதிக்கத்தை முறியடித்த ஒரு தமிழ் வீரனை கௌரவித்திருக்க வேண்டும். அப்படியான நோக்கம் இல்லை. அவர்களுக்கு தமிழன் என்றால் வெறுப்பு, தமிழன் என்றால் பிடிக்காது என்ற வகையில் தான் அவர்களுடைய செயல்பாடுகள் இருந்தாலும் நாங்கள் ஒரு தமிழ் வீரனை, மாவீரனை நினைவு கூறும் நாளாக ஏற்கனவே விடுதலை புலிகள் கூட இந்த நினைவு நாளை நினைவுபடுத்திக் கொண்டிருந்தார்கள். அந்த நாளை நாங்கள் இன்று தமிழ் மக்களாகிய நாங்கள் என்று நினைவு கூறுகின்றோம் என்பதை இதனூடாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.
தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமையினை இலங்கையில் அங்கீகரித்த ஒரே ஒரு கட்சி ஐக்கிய சோசலிச கட்சி என ஐக்கிய சோசலிச கட்சி சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஸ்ரீதுங்க ஜெயசூரியோ தெரிவித்தார். இன்றைய தினம் மட்டக்களப்பு ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார்.
நீதிமன்ற தீர்ப்பை அவமதித்து தற்போதைய ஜனாதிபதி செயற்பட்டு வருகின்றார். மனுஷ நாணயக்கார போன்றவர்களுக்கு பதவிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கு தற்போது தீர்ப்பு வந்துள்ள நிலையில் ஜனாதிபதியின் செயற்பாடு மிகவும் அருவருக்கத்தக்கதாக இருக்கின்றது. தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்காலத்தில் ஜனாதிபதியாக வந்தாலும் அவர் ஒரு நீதிமன்றத்தை அவமதித்து மனித உரிமை ஆணைக்குழுவால் நிராகரிக்கப்பட்ட ஒருவராகத்தான் பார்க்கப்படுகின்றார். தற்போது பிரதானமான கட்சிகள் வறுமை என்று சொல்லிக்கொண்டு மில்லியன் கணக்கில் பணங்களை செலவு செய்கின்றார்கள். இந்த பணங்கள் எங்கிருந்து வருகின்றது? இன்றைய நாடு பொருளாதார நெருக்கடியில் இருக்கின்ற போது இவர்கள் செலவழிக்கும் பணம் எங்கிருந்து வருகின்றது? மக்கள் இவர்களிடம் கேள்வி கேட்க வேண்டும். எங்களுக்கு இந்த பணத்தை செலவு செய்ய வேண்டாம், இதை நாட்டின் நலனுக்காக பாவியுங்கள் அல்லது ஒரு பூசை செய்யுங்கள். நேற்று தினம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஜனாதிபதி ஆதரவாக நடந்த கூட்டத்தில் பலராலும் இது பேசப்படுகின்றது. நேற்று மட்டக்களப்பில் இடம்பெற்ற ரணிலின் கூட்டத்தில் 100 ரூபாய் காசும் பிரியாணி சாப்பாடும் களவாக 1.25 போத்தல் சாராயமும் வழங்கியிருக்கின்றார்கள். தற்போது ரணிலின் கூட்டங்களில் நிற்பவர்கள் பிள்ளையான், வியாழேந்திரன் போன்றவர்களும் அலிசப்ரி, ரஹீம் போன்ற தங்கம் கடத்தியவர்களும் தான் இன்று ரணிலின் பக்கம் நிற்கின்றார்கள். வடகிழக்கு மக்களை ஏமாற்றுவதற்காக பல பொய்களை கூறுகின்றார்கள். 13 தருகின்றோம் என்று கூறியிருக்கின்றார்கள். 13 பிரச்சனைகளானால் எதுவுமே நடக்கப் போவதில்லை. தேர்தலை மூலதனமாக வைத்துக் கொண்டு பல பொய் பிரச்சாரங்களை இவர்கள் முன்னெடுத்து வருகின்றார்கள். தென்பகுதி வேட்பாளர்கள் காத்திரமான பேச்சுவார்த்தைக்கு அழைத்தால் அது தொடர்பில் கூடி ஆராய்ந்து முடிவுகளை எடுப்போம் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நிறைவேற்றுக் குழு கூட்டம் வவுனியா கோவில் புதுக்குளம் பகுதியில் உள்ள விருந்தினர் விடுதியொன்றில் இன்று இடம்பெற்றது. அதன் பின் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில்,
நிறைவேற்று குழு கூட்டம், எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி கூட்டம் இன்று நடைபெற்றது. முக்கியமாக வர இருக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாகவும், ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்திய விடயங்கள், அந்த தமிழ் பொது வேட்பாளரை வெல்ல வைப்பதற்கான எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக நீண்ட கலந்துரையாடல்கள் நடைபெற்றிருக்கின்றது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த விடயங்களை எவ்வாறு முன்னெடுத்துச் செல்வது என்ற விடயங்கள் ஏற்கனவே பிரச்சார வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. வடக்கு கிழக்கில் பெருமளவில் அந்த பிரச்சார வேலைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்று மாலை வவுனியாவிலும் பிரச்சார வேலைகள் முன்னெடுப்பதற்கான DTNA மற்றும் சிவில் சமூகம் உட்பட்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சிவில் சமூகம் உட்பட்டவர்கள் இன்று மாலை அது தொடர்பாக கூடி பேசியிருக்கின்றார்கள். வவுனியா, மன்னார், முல்லைத்தீவில் ஏற்கனவே நாங்கள் எமது முதலாவது கூட்டம் முல்லைத்தீவில் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. அதே போல நேற்றைய தினம் முந்தைய தினம் கிளிநொச்சியிலும் இந்த வேலைகள் ஏற்கனவே ஆரம்பமாயிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலும் ஆரம்பமாயிருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டம், திருகோணமலை மாவட்டம் போன்ற இடத்திலும் இந்த விடயங்கள் ஆரம்பமாக இருக்கின்றது. ஆகவே இவற்றை முன்னெடுத்து செல்வதில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தங்களது முழுமையான பங்களிப்பை செலுத்தி அதை முன்னெடுத்து செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். அதற்கான இன்னும் ஒரு அதாவது எங்களுக்கு மாவட்ட ரீதியான முகவர்கள் நியமிக்க வேண்டியிருக்கின்றது. மாவட்ட ரீதியாக தேர்தலின் பொழுது தேர்தல் முகவர்களை நியமிக்க வேண்டியிருக்கின்றது. நாங்கள் ஒரு முகவரை நியமிப்பதனூடாகத்தான் நாங்கள் மாவட்ட தேர்தல் அலுவலகங்களை திறந்து நடத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே அவ்வாறான நடவடிக்கைகளை எவ்வாறு மேற்கொள்வது போன்ற பல விடயங்களை இன்றைக்கு நாங்கள் பேசியிருக்கின்றோம். இவை தொடர்பாக நாங்கள் நாளைய தினம் யாழ்ப்பாணத்தில் சிவில் அமைப்புகளுடன் கூடி நாங்கள் எடுத்த முடிவுகள் தொடர்பாக நாங்கள் அவர்களுடனும் கலந்துரையாடி இந்த நியமனங்களை உடனடியாக செய்வதற்கான நடவடிக்கைகளும் பிரச்சார நடவடிக்கைகளை முழுமையாக முன்னெடுத்து கொண்டு செல்வதற்கான முயற்சிகளையும் திறம்பட செய்து இதனூடாக நாங்கள் என்ன தேவைகளுக்காக என்ன கொள்கைகளுக்காக இந்த பொது வேட்பாளரை நிறுத்தினோமோ அந்த கொள்கைகள் வெற்றியடையக்கூடிய வகையில் இந்த விடயங்களை முன்னெடுத்துச் செல்வதாக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். ஆகவே அந்த வகையில் இன்று எமது ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையில் ஆரோக்கியமான கருத்து பகிர்வுகளுடன் இன்று எங்களது கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே நாளைய தினம் நாங்கள் சிவில் அமைப்புகளுடன் பேசி நாங்கள் இன்று பேசி எடுத்த அந்த முடிவுகள் அவர்களுடனும் பேசி பொதுவான ஒரு முடிவுகளுக்கு வந்து இந்த விடயங்கள் முழுமையாக முன்னகர்த்தப்படும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்ட பின்னர் தெற்கின் பிரதான வேட்பாளராகிய ரணில் விக்ரமசிங்க மற்றும் சஜித் பிரேமதாஸ் ஆகியோருடன் தற்போது இதில் அங்கத்துவம் வகிக்கின்ற கட்சிகள் சந்திப்புகளை மேற்கொண்டு வருகிறது. அது தொடர்பாக ஏதாவது தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதா அல்லது எதிர்காலத்திலும் அவ்வாறு அந்த சந்திப்புகள் இடம்பெறுமா?
இல்லை, அவர்கள் ஏற்கனவே சந்திக்க வேண்டும் என்று கேட்ட இடத்தில் இதில் அங்கம் வகிக்கக்கூடிய சில கட்சிகள் சந்தித்திருக்கிறார்கள். ஏற்கனவே சந்தித்த பிற்பாடு அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்து பத்திரிகையாளர்களுக்கு அது தொடர்பான விளக்கங்களை கொடுத்திருக்கிறார்கள். தமிழ் மக்களினுடைய தேசிய இன பிரச்சனை என்பது தீர்க்கப்படவில்லை என்பதும், நாங்கள் பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களில் நாங்கள் தென்பகுதி வேட்பாளர்களுக்கு வாக்களித்திருக்கிறோம் என்பதும், முழுமையாக நாங்கள் அவர்களை நம்பி வாக்களித்திருக்கிறோம். ஆனால் அந்த நம்பிக்கைக்கு உகந்த வகையில் இந்த விடயங்கள் நிறைவேற்றப்படவில்லை, இன பிரச்சனை தீர்க்கப்படவில்லை என்பதை நாங்கள் அவர்களுக்கு தெளிவாக கூறியிருக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள், தாங்கள் ஜனாதிபதியாக வந்தால் என்ன செய்வோம் என்று. இந்த முறை இவர்கள் சந்தித்த பொழுதும் தாங்கள் வந்தால் 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவது போன்ற பல விஷயங்களை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் அதே சமயம் கலந்து கொண்டவர்கள், பேச்சுவார்த்தைகள் கலந்து கொண்டவர்கள் எங்களது நிலைப்பாட்டை மிக தெளிவாக அவர்களுக்கு எடுத்துரைத்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த விடயங்கள் தான் நடந்து முடிந்த விடயங்கள். நாங்கள் இன்று பொது வேட்பாளருக்கான வாக்கு சேகரிப்பில் இப்பொழுது ஈடுபட்டிருக்கின்றோம். தொடர்ந்து அந்த நடவடிக்கைகள் என்பது நடைபெறும். எதிர்காலத்தில் பேச்சுவார்த்தை என்பது அது ஒரு காத்திரமான பேச்சுவார்த்தைக்கு ஆறாவது வேட்பாளர்கள் முன்வருவார்களாக இருந்தால் அந்த நேரத்தில் இந்த கட்டமைப்பானது, தமிழ் தேசிய கட்டமைப்பானது கூடி அது தொடர்பான முடிவுகள் எடுத்து நாங்கள் செயற்படுவோம்.
பாராளுமன்றில் தோழர் 30 நிகழ்வில் தமிழ் மக்கள் கூட்டணியின் மாவட்ட அமைப்பாளரும் ஓய்வு பெற்ற அதிபருமான ஆறுமுகம் ஆளாள சுந்தரம் EPDP உடன் இணைந்தார். குறித்த நிகழ்வு இன்றைய தினம் பிற்பகல் 3 மணியளவில் கிளிநொச்சியில் உள்ள தனியார் விருந்தக மண்டபத்தில் இடம்பெற்றது. 1994ஆம் ஆண்டுக்கு பாராளுமன்றத்துக்கு தெரிவாறு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் 30 வருட தொடர்ச்சியான சேவையை பாராட்டும் வகையில் குறித்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் வை தவநாதன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் மாவட்டத்தின் பல பகுதிகளில் இருந்தும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். குறித்த நிகழ்வில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு கௌரவிப்பு இடம்பெற்றதுடன் வாழ்த்துரைகளும் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் தமிழ் மக்கள் கூட்டணியின் மாவட்ட அமைப்பாளரும் ஓய்வு பெற்ற அதிபருமான ஆறுமுகம் ஆளாள சுந்தரம் EPDP-உடன் இணைந்தார். அவரை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மாலை அணிவித்து கௌரவப்படுத்தினார். எதிர்வரும் தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை வெற்றி பெற வைத்து தொடர்ந்து மக்களுக்கு சேவை செய்ய உள்ளதாக அவர் தெரிவித்து அந்த கட்சியில் இணைந்தார். தென்மராட்சியின் சாதனை நாயகன் செல்லையா திருச்செல்வம் 1500 கிலோகிராம் எடையுள்ள ஹயஸ் வாகனத்தை 100 மீட்டர் தூரம் தனது இரு காதுகளால் கட்டி இழுத்து சாதனை படைத்துள்ளார். இன்றைய தினம் காலை 9 மணியளவில் யாழ்ப்பாணம் கொடிகாமம் நட்சத்திர மகால் முன்றலில் A9 வீதியில் இந்த சாதனை நிகழ்வு இடம்பெற்றது. வாகனத்தை வெற்றிகரமாக காதுகளால் இழுத்து சாதனை புரிந்து செல்லையா திருச்செல்வம் இதன் போது கௌரவிக்கப்பட்டார். இதேவேளை தமிழ்நாடு, கொழும்பு, யாழ்ப்பாணம் என முன்னர் பல தடவைகள் செல்லையா திருச்செல்வம் தன்னுடைய தாடியால் பல்வேறு வாகனங்களை இழுத்து சாதனை புரிந்து சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். இதன்போது கருத்துரைத்து செல்லையா திருச்செல்வம், Mullivaikkal யுத்தத்தின் முடிவு வரைக்கும் தமிழ் தேசிய உணர்வோடு தேசமாக திரண்டிருந்த தமிழ் மக்கள் யுத்தத்தின் பின்னர் சிதறடிக்கப்பட்டார்கள். அரசின் திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரலில் பிரதேசம், சாதியம், சமயமாக தமிழ் தேசியம் துண்டாடப்பட்டு வருகின்றது. இவற்றால் அரசியல் ரீதியாக தமிழினம் மிகவும் பலவீனமாக பின்தள்ளப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டே தமிழ் மக்களை தேசமாக மீண்டும் திரளச் செய்து அரசியல் அபிலாஷைகளை ஒரே குரலில் வெளிப்படுத்தும் நோக்குடன் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டுள்ளார். இந்த முடிவு காலம் விட்ட கட்டளை என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக போட்டியிடும் ப. அரியநேத்திரனுக்கும் கூட்டுறவு அமைப்புகளின் பிரதானிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று நேற்றைய தினம் சனிக்கிழமை நல்லூர் திவ்ய ஜீவன மண்டபத்தில் இடம்பெற்றது. இதற்கு தலைமை வகித்து உரையாற்றிய போதே பொ. ஐங்கரநேசன் இவ்வாறு சுட்டிக்காட்டினார். அவர் அங்கு தொடர்ந்து உரையாற்றுகையில், தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பது தமிழ் தேசிய அரசியலில் ஒரு கோட்பாட்டு ரீதியான முடிவு. இதனை புரிந்து கொள்ள விரும்பாதவர்கள் வெல்ல முடியாத தேர்தலில் எதற்காக போட்டி என்று விதண்டாவாதம் புரிகின்றார்கள். எண்ணிக்கையில் மிக பெரும்பான்மையாக சிங்கள மக்களை கொண்ட இலங்கை தீவில் தமிழர் ஒருபோதும் ஜனாதிபதியாக வர முடியாது என்பது எல்லோருக்கும் தெரியும். பொது வேட்பாளர் ஜனாதிபதியாக வெற்றி பெற முடியாது. ஆனால் தமிழ் மக்களை மீளவும் தேசமாக திரளச் செய்வதில் அவர் வெற்றி பெறுவார். தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கிடையே 4 முனை போட்டி நிகழும் நிலையில் பொது வேட்பாளர் தங்களின் வெற்றி வாய்ப்பை பாதிக்கும் என்று அவர்கள் அஞ்சுகின்றார்கள். இதனால் பொது வேட்பாளரை நிறுத்தியுள்ள தரப்புகளுடன் பேச வருமாறு அழைப்புக்கு மேல் அழைப்பு விடுக்கின்றார்கள். அதே சமயம் அவர்களுடன் நேரடியாகவும் பின்கதவாலும் தொடர்புகளை பேணி வருகின்ற தமிழ் அரசியல்வாதிகளின் மூலம் பொது வேட்பாளருக்கு எதிரான மூர்க்கத்தனமான கருத்துக்களும் பரப்பப்பட்டு வருகின்றன. பொது வேட்பாளர் துரோகியாக கூட சித்தரிக்கப்படுகின்றார். பொது வேட்பாளர் பற்றி தென்னிலங்கை வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை பார்த்த பின்பே முடிவெடுக்கலாம் என்றும் அவர்களுடன் பேரம் பேசலாம் என்றும் தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் கூறி வருகின்றார்கள். தமிழ் மக்களின் தேசிய இனப்பிரச்சினைக்கான குறைந்தபட்ச தீர்வு ஏனும் ஆட்சி அதிகாரங்களில் இருந்தபோது கூட செய்ய விரும்பாத தென்னிலங்கை தலைமைகளுடன் தேர்தல் நேரத்தில் பேச முற்படுவது அவர்களின் வெற்றி வாய்ப்பை உறுதி செய்வதற்கான ஒரு உத்தியாகும். பொது வேட்பாளருக்கு எதிரான பரப்புரைகளின் பின்னால் உள்ள கபடத்தனங்களை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவளிப்பது என்பது குறித்து கட்சி இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் நேற்று மாலை நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசனை வரவேற்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது அவர் தொடர்ந்தும் உரையாற்றுகையில், பலர் என்னிடம் வினவும் ஒரு வினாவாக இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு அளிக்கப் போகின்றீர்கள் என்று கேட்கின்றார்கள். பலமான பல அழுத்தங்களை கொண்டதும் மூன்று பிரதான வேட்பாளர்களுடன் சமதூரத்தில் வைத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றோம். தீர்க்கமான முடிவின் பின் யாருக்கு ஏன் ஆதரவளிப்போம் என கூறிய போது அதற்கான காரணங்களையும் முன்வைப்போம். அதன் பின் நீங்களும் பூரண ஆதரவை அளிக்கலாம். மக்கள் மத்தியில் தெளிவாக காரணங்களுடன் அறிவிப்போம். மூன்று வேட்பாளர்களுக்கும் நன்கு தெரியும் எமது மக்களுடைய வாக்குகள் தேவை என்று. இதனால் பேரம் பேசும் சக்தியாக அழுத்தங்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகின்றோம் என்பதை மத்திய செயற்குழுவிற்கு அறிவித்துள்ளேன். எம்மை பற்றிய நிலவரங்களை சிங்கள மக்களுக்கு அவர்களாகவே புரியக்கூடிய வகையில் அறிவிக்கக்கூடிய நிலை இருக்க வேண்டும் என்பதை தெரிவிக்கின்றேன். அதன்பின் கட்சி முடிவெடுக்கும் வரை பொறுமை காக்க வேண்டும் என உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன் என்று கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற்றால் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பேட்டியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தனது திட்டங்களை நாடாளுமன்றத்திற்கும் நாட்டிற்கும் தெளிவாக முன்வைத்துள்ளார். நாங்கள் நெருக்கடியிலிருந்து மீண்டு ஸ்திரமான உறுதியான பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டும் என்றால் பின்பற்ற வேண்டிய கட்டமைப்பை அவர் முன்வைத்திருக்கின்றார். சிலர் சர்வதேச நாணய நிதியத்தின் செல்வாக்கு அதிகமாக காணப்படுகின்றது, நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்கின்றார்கள். சிலர் எதையாவது குறை சொல்கின்றார்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக நாங்கள் ஒரு அரசாங்கம் என்ற வகையில் சர்வதேச அமைப்புகள், சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி, நிதி வழங்கும் நாடுகள், பாரிஸ் கிளப் உறுப்பினர்கள் போன்றவர்களுடன் கலந்துரையாடி தீர்மானித்த பாதைதான் இது. நாங்கள் இன்னமும் கடனில் சிக்கொண்டிருக்கின்றோம். இலங்கை தொடர்ந்து இவ்வாறான கடன் நிலையில் நீடிக்க முடியாது. மேலும் அடுத்த வருடம் ஆகஸ்ட் மாதம் வரை ஆயுளை கொண்டுள்ள நாடாளுமன்றம் ஜனாதிபதியிடம் உள்ளது. அவர் முதலில் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் குறித்து சிந்திக்க வேண்டும். அதற்கான கட்டமைப்பு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தேர்தலின் பின்னர் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படும். இல்லையென்றால் அடுத்த 3 மாதங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டு வாக்கெடுப்பு இடம்பெற வேண்டும். பின்னர் நாடாளுமன்றத்தை கலைப்பதாக அறிவிக்க வேண்டும் என்றார். இந்தியா மற்றும் இலங்கை ராணுவத்தினருக்கு இடையேயான இருதரப்பு மித்ரா சக்தி பயிற்சியின் 10வது பதிப்பு முடிவடைந்துள்ளதாக இந்திய உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் மதுருவோயாவில் உள்ள ராணுவ பயிற்சியகத்தில் ஆகஸ்ட் 12 முதல் இந்த 2 வார கால பயிற்சிகள் நடைபெற்றன. இந்த பயிற்சியானது ஆயுத படைகளுக்கிடையே இயங்கும் தன்மை மற்றும் பரஸ்பர புரிதலை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டது. அத்துடன் தொழில்முறை மரியாதை, தனிப்பட்ட பிணைப்பு மற்றும் விரிவான பயிற்சி தொடர்பு ஆகியவற்றின் அடிப்படையில் நெருக்கமான பாதுகாப்பு உறவை மேலும் ஆழப்படுத்த வாய்ப்பளிக்கின்றது என்று உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்துள்ளது.
நாடு கடந்த பயங்கரவாதத்தை சமாளிப்பது, கூட்டு தந்திரோபாய நடவடிக்கைகளை மேற்கொள்வது மற்றும் போர் திறன்களை வளர்ப்பது போன்ற பயிற்சிகள் இதில் மேற்கொள்ளப்பட்டன. இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கு முதலில் என்ற கொள்கை மற்றும் பிராந்தியத்தில் உள்ள அனைவருக்கும் பாதுகாப்பு என்று தொலைநோக்கு பார்வைக்கு இணங்க இந்த ராணுவ பயிற்சிகள் நடைபெற்றதாக உயர் ஸ்தானிகரகம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட 14 பேர் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலகியுள்ளதாகவும் அதில் 11 பேர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக இணையவுள்ளதாகவும் ஜனாதிபதியின் தொழிற்சங்கத்தின் பணிப்பாளர் நாயகம் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு நேற்று கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை கூறியுள்ளார். தலதா அத்துக்கோரளவும் ஹிருணிகா பிரேமச்சந்திரவும் விரைவில் தமது கட்சியில் இணைய உள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அதனால் எதிர்காலத்தில் ரணில் விக்ரமசிங்கவை சுற்றி இன்னும் பலர் திரளப் போவதாகவும் கூறியிருக்கின்றார். அனைத்து கணக்கெடுப்பு அறிக்கைகளிலும் ரணில் விக்ரமசிங்க முதலிடத்தை அடைந்துள்ளார். ஆரம்பத்தில் மூன்றாவது இடத்தில் இருந்த ரணில் விக்ரமசிங்க தற்போது தனது பிரச்சார வேலை திட்டத்தின் மூலம் முதலாம் இடத்தை அடைய முடிந்துள்ளது என ரத்னபிரியோ தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுமாயின் நாடு மீண்டும் பாரியதொரு நெருக்கடிக்கு முகம் கொடுக்க நேரிடும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தம்புள்ளையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து தெரிவிக்கையில், சர்வதேச நாணய நிதியத்துடன் இலங்கை செய்துள்ள ஒப்பந்தங்களை ரத்து செய்வதற்கு எந்த ஒரு கட்சிக்கும் இடமளிக்க முடியாது என்று தெரிவித்தார். அத்துடன் இந்த உடன்படிக்கைகள் ரத்து செய்யப்படுமாயின் நாடு கடந்த கால பொருளாதார நெருக்கடிக்கு மீண்டும் முகம் கொடுக்க நேரிடும். குறித்த மக்கள் சந்திப்பிலே முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தார்கள்.